நான் திருவிருந்தில் கலந்து கொள்வதற்கு ஆயத்தமாக இல்லை, தகுதியாக இல்லைன்னு சொல்லி யாரெல்லாம் எழுந்து வீட்டுக்கு போகிறோமோ அவங்கெல்லாம் ஆண்டவரில் நிலைத்திருக்கவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால திருவிருந்தில் இருக்க எல்லாருமே பரிசுத்தவான்கள் என்றும் நான் சொல்லவில்லை. அது நீங்கள் ஆண்டவர்கிட்ட கணக்கு கொடுத்துக்க வேண்டியது. அல்லேலூயா. ஆண்டவர் கிருபையாக இருக்கிறாருன்னா அவருடைய இஷ்டம். அவர் எப்போ கை வைக்க நினைக்கிறாரோ அப்போ நமக்கு கஷ்டம். அல்லேலூயா. அதனால் அவர் கிருபையாக இருக்கிறதுக்காக நான் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கிறேன், நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேன் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம கூடுமான வரைக்கும் பரிசுத்தமாக அந்த பந்தியிலே கலந்து கொள்வோமானால் நாமே அவரிலே நிலைத்திருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே சீக்கிரமாக ஞானஸ்நானம் பெறாதவர்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு இந்த திருவிருந்திலே கலந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆகவே நாளைக்கு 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 நாளன்னைக்கும் தள்ளி போடக்கூடாது. அப்புறம் வருகை வந்துருச்சுன்னா இங்கே தான் இருக்கும். டிசம்பர் எடுக்கிறேன், ஜனவரி எடுக்கிறேன், பிப்ரவரி எடுக்கிறேன், மார்ச் எடுக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதிய ஆட்சியில் எடுக்கிறேன். ஆ இப்படியெல்லாம் ஒத்த நம்பர் வருஷத்தில் எடுப்பேன், ரெட்டை நம்பர் வருஷத்தில் எடுப்பேன். இயேசு கிறிஸ்து அப்படியெல்லாம் பார்த்து என்னைக்குனாலும் வருவார். வரும்போது கைவிட்டுருவார். அல்லேலூயா. அதற்காக ஞானஸ்நானம் எடுத்த எல்லாருமே வருகையில் போகலாம் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். இந்த பாஸ்டர் இங்கேயும் விட மாட்டேன், அங்கே ஆமாம் அங்கேயும் விட மாட்டேன், அங்கேயும் விட மாட்டேன், அப்படி ஒரு நினைப்பு இருக்கக்கூடாதுல்ல. ஞானஸ்நானம் எடுத்தாச்சுன்னா பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படி இல்லை. ஒழுங்காக ஆண்டவருக்குள்ள வாழ்ந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும்.